ராம் ராம், பெரியவா சரணம். பெரியவா நேற்று எனக்கு நடத்தின ஒரு அதிசயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், எல்லாரும் Periyavapuram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நேற்று நடந்த அந்த விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்முடைய கார்த்திக் ஞானேஸ்வரர் சிட்லப்பாக்கத்தில் இருக்கார். ஞானானந்த சுவாமிகளுக்காக ஒரு மடம் வச்சு நடத்திட்டு வரார். அவர் தான் கர்த்தா. அவர் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தார். குருநாதரோட ஜெயந்தி நடக்குது, நீங்கள் அவசியம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தார். ஆனால் அங்கே நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்தது பெரியவாபுரத்தில், நம்மளால் கலந்துக்க முடியல. அதனால் நேற்று ஒரு பெரிய இதில் சென்னையில் ஒரு ரிசப்ஷன், அதுக்கும் கலந்துக்கணும். அப்படியே நம்ம போயிட்டு குருநாதரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே Periyavapuram பிரசாதம் கொடுக்கலாம், கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் 5 o'clock இங்கேருந்து கிளம்பிட்டோம். பெரியவாபுரத்துலேருந்து கிளம்பி ஒரு 3 கிலோமீட்டர், தோராயமாக 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, அடடா Periyavapuram calendar அங்கே மடத்தில் கொடுக்கலாமே, ஞானானந்த சுவாமிகள் மடத்தில் கொடுக்கலாமே, மறந்துட்டுமே அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி என் மனசுக்குள்ளே. அப்படியே டிரைவ் பண்ணிவிட்டு போயிட்டு ஞானானந்த சுவாமிகள் மடத்துக்கு போயிட்டு உள்ள பிரசாதம் கொண்டு போய் மாமிக்கிட்ட கொடுக்குறேன். பாருங்கோ, மாமி சொல்கிறா, பாருங்கோ நீங்கள் வரத்துக்கு முன்னாடி இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி ஒரு மாமா மாமி வந்து Periyavapuram calendar கொடுத்துட்டு போகிறா அப்படின்னு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஒரு ஷாக்குன்னு கூட சொல்லலாம். அது ஒரு இது என்ன இது, நம்ம பெரியவாபுரத்துக்கு கேலண்டரை மடத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சோம், அதுக்கு முன்னாடியே கேலண்டர் யாருன்னு கேட்டால் தெரியல, சாய் டிவோட்டிஸ் வந்தால் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறா. அவள் கூட இன்னும் ஒரு 6 மணிக்கெல்லாம் வரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு ஆவல், யார் கொண்டு வந்து கொடுத்துருப்பா, நம்ம அங்கே ரிசப்ஷன் போகணும், லேட் ஆகிடும். சரி பெரியவா எப்படியோ நமக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் என்னோடய விருப்பம் என்னவோ அது அவர் யார் மூலிமா நிறைவேற்றிட்டார் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் இறங்குறேன். அந்த மாமா மாமி வரா. இந்த மாமா மாமி தான் அந்த கேலண்டர் கொடுத்தான்றா. நான் பார்த்த மாதிரியே இல்லை. மாமா நீங்கள் எப்படி Periyavapuram calendar உங்களுக்கு இங்கே கொடுத்தேல் அப்படின்னா, ஜனக்கல்யாண் மாடம்பாக்கம் சாய்ராம் மாமா எங்களுக்கு கொடுத்தா, அது என்னவோ திடீர்னு இங்கே கொண்டு வந்து கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போனேன் அப்படின்றார் பெரியவா. பாருங்கோ, அந்த சிட்லப்பாக்கத்து நியர்பையாக யார்கிட்ட கேலண்டர் Periyavapuram calendar இருக்கோ அவ மனசில் தோண வச்சு நான் ரீச் ஆகிறதுக்குள்ளே அங்கே கேலண்டர் கொண்டு வந்து சேர்த்துறா பெரியவா. எனக்காக நீ அனுதினமும் இங்கே மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்க, நீ என்ன ஆசைப்பட்டுட்ட, நான் நிறைவேற்றி கொடுக்குறேன்டா அப்படின்னு பெரியவா அப்படி ஒரு அதிசயத்தை நேற்று ஞானானந்த சுவாமிகளோட நிறைவேற்றி கொடுத்தா. ராம் ராம், பெரியவா சரணம். நம்ம மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறோமோ அதை பெரியவா நிறைவேற்றி கொடுக்குறா. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா பிரார்த்தனையும் பெரியவா நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நான் பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராம் ராம், பெரியவா சரணம்.